ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உயிர்த்தெழுந்த நன்னாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சர்வ வல்லமையுள்ள தேவன் மனிதனாக பிறந்து நம் மனித குலத்தை மீட்பதற்காக இந்த பூமியிலே வந்து அவதரித்த 33.5 வருடங்கள் வாழ்ந்து ஊழியம் செய்து சிலுவையிலே மரித்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து தன் தெய்வீகத்தை அவர் நிலைநாட்டினார். அந்த நாளை நாம் ஈஸ்டர் நாள் என்று சொல்லி கொண்டாடுகிறோம். இந்த நாளிலே நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதான தேவனுடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். தாம் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். ஆக இந்த நாள் என்பது ஒரு வெற்றியின் நாள். ஆகவே இந்த நாளிலே நாம் ஆண்டவரை ஆர்ப்பரித்து துதிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த வெற்றி ஏதோ அவருக்கானது அல்ல, யூத குலத்துக்கானதல்ல, முழு உலகத்திற்கானது. ஆகவே இந்த வெற்றிக்கு நமக்கு உரிமை உண்டு, பங்களிப்பு உண்டு. அந்த கொண்டாட்டத்திலே நாம் கலந்து கொள்ள வேண்டும். அதையே அந்த கொண்டாட்டத்தை சார்ந்தே நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். ஆகவே ஏதோ எங்கோ யாருக்கோ என்றல்ல, இது எனக்கானது, என் வாழ்வுக்கானது, என் எதிர்காலத்துக்கானது, என் மீட்புக்கானது, என் அதிகாரத்துக்கானது, தேவனுடைய பிள்ளை என்கிற சுதந்திரத்துக்கானது என்பதை நாம் மனதில் நிலைநிறுத்த வேண்டும். ஆகவே இந்த வெற்றி சாதாரணமாக வரவில்லை. எங்கோ ஒரு பிறந்த ஒரு மனிதன், அவன் மோசே எங்களுக்கு தேவனுடைய பிரமாணமாக எழுதி கொடுத்ததான அந்த இறை சட்டத்தை குறைத்து பேசுகிறான் என்று சொல்லி அந்த நாளில் இருந்த யூதர்கள், வேதபாரகர்கள், பரிசேயர்கள் எல்லாம் அவர்களுக்குள் அந்த எண்ணம் இருந்தது. இயேசு அந்த வார்த்தைகள் எல்லாம் அதிகாரத்தோடு பேசினதும், அந்த வார்த்தை சார்ந்து நான் தேவனுடைய குமாரன் என்று நிலைநிறுத்தினதும், ஓய்வு நாள் மனிதனுக்காக, ஓய்வு நாளுக்காக மனிதன் அல்ல என்ற பிரமாணங்களை எல்லாம் அவர் மாற்றினது. இவர்கள் வேத வசனத்தினுடைய மறைவுக்கு பின்பாக நின்று தேவனுக்கு பிரியமில்லாத சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் அவர்கள் வளர்த்து தங்களை கொழுத்து கொண்டிருந்த காரியங்களையும் இயேசு குத்தி காட்டி அவர்களை பாவங்களை வெளிப்படுத்தினது, பேசினது. இதெல்லாம் அவர்களுக்கு ஒரு சங்கடத்தை உண்டு பண்ணினது. எப்படியாகிலும் இவனை அழிக்க வேண்டும் என்று சொல்லி பல முறை முயற்சித்தோம், அந்த வேலை வரவில்லை. ஆனால் ஏற்ற வேலை வந்தது. கர்த்தர் தன்னுடைய வேளையிலே சிலுவையிலே அடிக்கப்பட்டார். ஆகவே அடிக்கப்பட்டதோடு ஒரு மனித வாழ்க்கை முடிந்தது என்பது உண்மைதான். ஆனால் மரணத்திற்கு பின்பும் ஒரு வாழ்க்கை உண்டு என்று சொல்லி இயேசு தன்னுடைய உயிர்த்தெழுதலின் மூலமாக நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். ஆக இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்புக்கு பல நோக்கங்கள் உண்டு. அந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் நம்ம பேசுகிறோம், கொண்டாடுகிறோம். ஆனால் அதில் ஒரு முக்கியமான ஒரு நோக்கம், தேவன் ஆவியாய் இருக்கிறார். ஆகவே தேவன் இந்த மனித குலத்தை மீட்டு அவர்கள் பாவ வழியிலிருந்து விடுதலை அடையும்படிக்கு அவர்களுக்கு தேவன் ஏதாகிலும் செய்ய விரும்பினால் அவர் மனிதனைப் போலவே வர வேண்டும். மாம்சத்திலும் இரத்தத்திலும் சதையும் உடையவர்களாக வர வேண்டும். இதைத்தான் எபிரேயர் புத்தகத்திலே 2ஆம் அதிகாரத்திலே 14ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அப்பாவாகிய அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார் என்று சொல்லி அவருடைய பிறப்பை குறித்து சொல்லப்படுகிறது. மீண்டும் அப்படியாக கீழே வந்தோம்னா, மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு. ஆக பிறப்புக்கு எப்படி ஒரு நோக்கம் உண்டோ அப்படியாகவே மரணத்திற்கும் ஒரு நோக்கம் உண்டு. ஆக இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம் ஏதோ மனிதர்களால் திட்டமிடப்பட்டதல்ல, அது தேவனால் திட்டமிடப்பட்டது. தேவன் அந்த நாளை முன்குறித்திருந்தார். அந்த நாளில் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக அவர் நமக்காக அடிக்கப்பட்டார் என்பதை நாம் இந்த இடத்துல நினைவு கூற வேண்டும். ஏதோ ஒரு மனிதனுடைய மரணம் அதோடு முடிந்துவிடும், அத்தியாயம் முடிந்துவிடும், புல் ஸ்டாப் வச்சாச்சு நினைச்சோம். ஆனா அந்த இடத்துல தான் தேவன் அதை கமா பண்ணி அதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த சிலுவையில தான் பிசாசினுடைய தலைகள் நசுக்கப்படுகிறது எல்லாம் தேவன் இந்த வேதாகமத்திலே நமக்காக எழுதி கொடுத்திருக்கிறார். ஆக சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர் ஆவியாய் இருக்கிறார். அவர் மனிதனாக இந்த பூமிக்கு வந்து மனிதர்களில் ஒருவனைப் போல ஆகி அந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே இயேசு என்ற பெயரிலே அவர் பாவங்களையும் சோதனைகளையும் ஜெயித்தார், பிசாசுகளை ஜெயித்தார். ஆகவே எந்த சோதனையிலும் கரைபடாதபடி தன்னை காத்துக்கொண்டு பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியாக சிலுவையிலே தன்னைத்தான் பலியிட்டார். அந்த பலிதான் கிருபாதார பலியாக நம்முடைய சகல பாவங்களிலிருந்து நம்மை மீட்டுக் கொள்ளுகிற ஒரு காரியமாய். ஆக ஏதேன் தோட்டத்திலே ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய மகிமையை இழந்து போனார்கள். ஆக பிசாசு அவர்களை மரணத்தின் கீழாக வைத்திருந்தான். அந்த அதிகாரத்தை நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தினாலே அவர்கள் மேலிருந்த மரணத்தை, அதாவது மனுக்குலத்தின் மேலிருந்த மரணத்தை கேன்சல் பண்ணி அவர் ஜீவன் பெற்று எழுந்ததுபடியாகவே அந்த மனுக்குலத்திற்கும் ஒரு ஜீவனை கொடுத்தார். ஆக பிசாசு வைத்திருந்த மரணம் என்கிறதான அதிகாரத்தை இயேசு சிலுவையிலே பிடுங்கி கொண்டார். இயேசு சிலுவையிலே அவன் தலையை நசுக்கி வெற்றியை கொடுத்தார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே நான் சொல்லுகிறது என்னவென்றால், இயேசு இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு நம்மை சுற்றி இருக்கிற அநேக மக்கள் அநேக பயங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தை குறித்த பயம், பிள்ளைகளை குறித்த பயம், கணவரை குறித்த பயம், பிரயாணத்தை குறித்த பயம், பணங்களை குறித்த பயம், அடுத்தது நம்ம வாழ்க்கை எப்படி வாழுவோம்னு சொல்லி அநேகர் மரண பயத்தினாலே கட்டப்பட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை சொல்கிறேன், இனி நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுக்காக எனக்காக மரித்து உயிர்த்த இயேசு கிறிஸ்து இன்றும் ஜீவனோடு இருக்கிறார். அவருடைய ஜீவன் உங்களுக்காக இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இயேசுவே, நீரே தேவனுடைய குமாரன் என்று நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய தேவன் என்று விசுவாசிக்கிறேன், நீங்கள் எனக்காக அடிக்கப்பட்டீர் என்று விசுவாசிக்கிறேன், நீங்கள் எனக்காக சிலுவையில் பலியானீர் என்று விசுவாசிக்கிறேன். நிச்சயமாகவே அந்த உயிர்த்தெழுதல் எனக்குரியது என்று நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்வுக்குள்ளாக தேவன் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். உங்கள் வாழ்க்கை மாறுமாகவே இன்றிலிருந்து உங்களுக்குள் கிரியை செய்கிற, உங்கள் வாழ் சுற்றி கிரியை செய்கிற பயங்கள், பயத்தின் ஆவிகள், எதிர்காலத்தை குறித்த, மரணத்தை குறித்த சகலமும் நசுக்கப்பட்டது என்பதை நீங்கள் உங்கள் மனதிலே தீர்மானமாக வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, மத்தேயு 27 இவன் 3 நாளைக்கு பின்பு நிச்சயமாக இவன் எழும்புவேன் என்று சொல்லி சொன்னது எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது என்று சொல்லி அங்கிருந்தவர்களெல்லாம் சொன்னார்கள். பாருங்க, மனிதர்களும் பிசாசுகளும் நம்மை குறித்து தேவன் என்றோ ஒரு சொன்ன ஒரு வார்த்தையை, ஒரு தீர்க்க தரிசனத்தை அவர்கள் உறுதியாக பிடித்திருக்கிறார்கள். அநேக நேரங்கள் நாம் அதை என்ன பண்ணுகிறோம், மறந்து போகிறோம். ஆகவே அவர்கள் செய்த விஷயம் என்ன? கல்லறையை பத்திரப்படுத்தினார்கள். அதாவது போர்ச்சேவர்களை வைத்து அந்த கல்லறைக்கு முன்பாக பெரிய கல்லை வைத்து அதை முத்திரை போட்டு அரசாங்கத்தின் கீழாக வைத்திருந்தார்கள். ஆக கல்லறை என்பது ஒரு தனி மனித சொத்து என்றாலும் அவர் எப்படியாவது உயிர்த்தெழுதலை தடுத்து விட வேண்டும் அல்லது உயிர்த்தெழுதலின் செய்தியை தடுத்து விட வேண்டும் என்று அவர்கள் அப்படி செய்தார்கள். அதை நாம் அந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். ஆக கல்லறையை பத்திரப்படுத்தினார்கள். ஆகவே நாம் அநேக நேரங்களில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் வரும் பொழுது, ஒரு கடினமான ஒரு சூழ்நிலைகள் வரும் பொழுது நாம் என்ன நினைக்கிறோம், ஐயோ கல்லறை கூட போக முடியலையே, ஒரு மெழுகுவர்த்தி ஏற்ற முடியலையே, அதை கூட தடை பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி நம்ம தவிக்கிறது நம்மளுடைய எண்ணமாக கூட இருக்கலாம், அங்கலாய்ப்பாக இருக்கலாம். ஆனால் அது நல்லது. ஏனென்றால் அந்த உயிர்த்தெழுதலின் செய்தியை அவர்கள் நீர்த்து போக பண்ணுவதற்காக அவர்கள் பணம் கொடுத்தெல்லாம் கூட அந்த செய்தியை திருத்தி சொன்னார்கள் என்று சொல்லி வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஆக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? ஒரு சூழ்நிலை மறித்து விட்டார், இப்போ சீல் வச்சு அரசாங்கம் கையில் எடுத்துருச்சு, தனிநபர் ஒருவரும் அங்கே அணுக முடியாது, போக முடியாது, இன்னும் கடினமாக சூழ்நிலையாக மாறுகிறது. ஆனால் அந்த கடினமான சூழ்நிலையிலே நாம் செயலாற்ற முடியவில்லை. தேவன் செயலாற்றி அந்த கல்லறையை பிளந்து அவர் என்ன செய்தார்? தன்னுடைய உயிர்த்தெழுதலை அவரே நிரூபித்தார். தூதர்கள் வந்து அதை சாட்சி கொடுத்தார்கள். அங்கே இடத்துல பெண்களும் சீடர்களும் வந்து அதை முதலாவது பார்த்தார்கள். ஆக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன? சூழ்நிலை நம்ம கையை விட்டு போனாலும் கர்த்தருடைய கையில் கட்டுப்பாட்டில் இருக்காகவே கலங்காதீங்க. ஒன்று, பயத்தை விட்டு வெளியே வாங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இயேசு ஹேண்டில் பண்ணுவார், கவலைப்படாதீங்க. மூணாவது பவர். எந்த மரணமும் எந்த பிசாசும் எந்த மனித சக்தியும் இயேசுவை அடைத்து வைக்க முடியவில்லை, அவரை கொல்ல முடியவில்லை. சரீரத்திலே அவர் கொன்றாலும் அவர் ஆவியிலே மீண்டுமாய் வந்து அவர்களுக்கு தன்னை சுற்றியிருந்த மக்களுக்கு தன்னை விளங்க பண்ணினார். மாத்திரமல்ல, எந்த வல்லமையும் அவரை கட்டுப்படுத்த முடியாது என்பதை நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த இடத்தின் செய்தியாக இருக்கிறது. ஆகவே இன்னைக்கு இந்த பூமியில வாழுகிற நீங்கள் தேவனுடைய பிள்ளையா இருந்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்று அபிஷேகம் பெற்று ஆண்டவர் மேலே ஒரு விசுவாசத்தில் நீங்கள் வாழுவீங்கன்னா எந்த பாதாள வல்லமையோ மனித வல்லமையோ அரசாங்கமோ அல்லது எந்த சக்தியோ உங்களை அடக்கி வைக்க முடியாது. இன்று ஒருவேளை உங்களுக்கு ஒரு சின்ன உபத்திரவம் போல் அந்த அடக்குதல் இருந்தாலும் நிச்சயமாகவே தேவன் உங்களை வெளிக்கொண்டு வருவார். எந்த பாதாள வல்லமைகளும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே கலங்காதீங்க, திகைக்காதீங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவன் நமக்கானது. இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகள் எப்படி நமக்கானது, நம்முடைய சாபங்களை நீக்குவதற்கும் பாவத்திலிருந்து வெளிவருவதற்கும் நமக்கு அதை எப்படி நம்ம கிளைம் பண்ணுறோமோ, அந்த தழும்புகளிலிருந்து வடிகிற ரத்தத்தினாலே நாம் எப்படி சுகமடைகிறோமோ, அப்படியாகவே இயேசுவின் உயிர்த்தெழுதல் நமக்கானது, நம்முடைய ஜீவனுக்கானது. அவருடைய வருகையில் நாம் ஜீவனோடு நாம் என்ன செய்வோம்? எழுந்திருப்போம். அது மறுமையிலே. ஆனால் இந்த பூமியிலே வரும் பொழுதும் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அது உங்களை கட்ட முடியாது. மாறாக தேவ அபிஷேகம் உங்கள் மேல் இருக்கிறபடியினாலே எந்த சத்துருக்களும் உங்களை கட்ட முடியாது. கட்டுகள் இல்லாத ஒரு சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியாக. அவர் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். சொன்னபடி உங்கள் வாழ்வை உயிர்மீழ்ச்சி அடைய செய்வார். உங்கள் பொருளாதாரத்தை உயிர்மீழ்ச்சி அடைய செய்வார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வை கட்டுவார். உங்களுடைய குடும்பத்திற்கு என்னென்னவெல்லாம் நன்மைகள் வேண்டுமோ எல்லாவற்றையும் அவர் செய்து முடிக்க ஜீவனோடு இருக்கிறார். ஆகவே கலங்காதீங்க, தவிக்காதீங்க. உயிர்த்தெழுந்த தேவன் நம்மோடு உண்டு. அவர் தனியே இல்லை. உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி இந்த நாளிலே என் மூலம் உங்களுக்கு சொல்லுகிறார். பயங்களெல்லாம் வெளியே தள்ளுங்க. எனக்கு ஒருவர் இருக்கிறார், அவர் என்னோடு இருக்கிறார். அவர் காலங்களுக்கு உட்பட்டவர் அல்ல, அவர் காலங்களை தாண்டின தேவன். அவர் மனித உருவிலே ஒரு 33.5 வருடங்கள் இருந்தாலும் நித்திய நித்திய காலமாக இருக்கிற தேவனும் அவர்தான். ஆகவே நான் எந்த நிலையில், எந்த சூழ்நிலையில், எந்த ஒரு இடுக்கணிலே இக்கட்டிலே இருந்தாலும் இயேசு எனக்கு போதுமானவர் என்று உங்கள் முழு இருதயத்தோடு நீங்கள் அதை அறிக்கை செய்யுங்க. அவருடைய ஜீவன் உங்களுக்குள் வெளிப்படும். கிருபை மூடிக்கொள்ளும். பயமின்றி திகிலின்றி வாழுவீங்க. நிபச்சொல் எல்லாம் மாறும். ஆகவே உங்கள் வாழ்வில் ஒரு புதிய துளிர்தல் உண்டாகும். இதுவரை உடைக்கப்பட்டது, இதுவரை வெட்டப்பட்டது எல்லாம் இனி துளிர்தலாய் மாறும். கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இருளுக்குள்ளே, பாதாளத்துக்குள்ளே ஆண்டவர் இருக்கிறது போன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர் வாழ்வில வெளிச்சம் உண்டாகட்டும். பயம், திகில், குழப்பம், சோர்வு, அசதி, கடன் பாரங்கள் எல்லாம் மாறட்டும். உம்முடைய உயிர்ப்பிக்கிற வல்லமை அவர் வாழ்வில் ஒரு தெளிவை, மனத்தெளிவை, ஆவியிலே ஒரு சமாதானத்தை கொடுக்கட்டும். எனக்கு ஒருவர் இருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ள இருக்கட்டும்பா. உயிர்த்தெழுந்த வல்லமை அவங்க மேலே வைங்க. வாழ்வெல்லாம் சுகித்து வாழவும் ஆண்டவரே உமது உயிர்த்தெழுந்த மகிமையினாலே நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. சத்துரு தோத்து போனானப்பா, நீங்கள் சிலுவையில் அவன் தலையை நசுக்கிட்டீங்க. அந்த வெற்றியை அவர்கள் கொண்டாடி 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 இந்த பூமியில வாழுகிற நாட்கள் எல்லாம் சந்தோஷத்தோடு வாழ கிருபைதான். பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். கலங்காதீங்க. அவர் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். சொன்னபடி உங்களுக்கும் செய்வார். God bless you.